கையில் இருக்கிற அந்த பிவிசி பைப்புக்குள்ளே ஒரு அடுப்பு இருக்குன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு அடுப்பு தான் இருக்குது. இதில் கம்பி கம்பியாக இருக்கா, இதை வச்சு தேவைப்படுற நேரம் ஒரு அடுப்பாக மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதை பழையபடி கலட்டிக்கலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 6 போல்ட் வந்து ஒரு அடி நீளத்துக்கு வந்து தேவைப்படும், வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நட்டு தேவைப்படும், கொஞ்சம் வாசர் வந்து தேவைப்படுங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னா, அந்த ஒரு 3 போல்ட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் மேல் பகுதி தேவையில்ல, அதை மட்டும் வெட்டி வந்து எடுத்துக்கோங்க. நான் ஆங்கிலர் கிரைண்டரை வச்சு 3 இதையும் வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு நட்டை வந்து முன்னாடி வச்சு அப்படியே வந்து வெல்டு அடிச்சுக்கணும். அது வந்து முன்னாடி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி 3 இதுக்கும் வந்து அடிச்சுக்கோங்க வெல்டு. அதுக்கடுத்து அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வாசரை வந்து மேலே வந்து வச்சு அதையும் வந்து வெல்டு அடிச்சுக்கோங்க. இப்போ வெல்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். 3 வாசர் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து வச்சு வெல்டு அடிச்சிருப்போம். அதுக்கடுத்து கீழே வந்து நட்டை வச்சு வந்து இந்த மாதிரி வெல்டு அடிச்சிருப்போம். அவ்வளோதான், நம்மளுக்கு அடுப்பே ரெடி ஆயிடுச்சிங்க. இதை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த வாசர் இருக்குல்ல, வாசர் சைடு வந்து நட்டை கீழே வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி முக்கோணம் மாதிரி வருங்க. கீழே கீழே இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு மேலே வந்து போல்ட்டை வந்து முறுக்கி விட்டுறணும். அவ்வளோதான், முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. கீழே வந்து தேவை இதுக்கு நட்டு வந்து போட்டுக்கோங்க, அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்ம ஹைட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே வரைக்கும் வச்சுட்டோம்னா கரெக்டாக வந்துடும். நான் மேலே ஒரு வடச்சட்டியை வச்சு கீழே வந்து தீ மூட்டி விட்டு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் சிக்கனை வந்து பொரிக்க போகிறோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா தீ வந்து கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து சிக்கனை போட்டு நானும் ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பொரிக்க ஆரம்பித்தோம். நல்லாவே இருந்துச்சுங்க. இது ஹைட்டு வந்து இத்தனைக்கும் நான் மேலே ஹைட்டாக வச்சுருக்கேன். இன்னும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே வரைக்கும் அந்த போல்ட்டை கொஞ்சம் முறுக்கி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா கீழே வரைக்கும் வந்துக்கிறோம். நானும் ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிக்கனை வந்து பொரித்தோம். நல்லா ஒரு அனுபவமாக இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு அடுப்பு. ரொம்ப சிம்பிளாகவே செட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா காற்று வந்து எல்லா சைடும் வந்து வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எரியுது. ஸோ தீ வந்து நல்லா எரியுது. சிக்கனை கடைசியை வந்து பொரிச்சு வந்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலையில வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா மேலே வந்து புழிஞ்சு விட்டோம். புழிஞ்சு விட்டுட்டு நானும் ஃப்ரெண்டும் சாப்பிட்டோம். செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அது வந்து நல்லா பூவாக வெந்துருந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நல்லா இருந்துச்சு. ஒரு கேம்பிங்க்கு எங்கேயாவது நம்ம வெளியே அவுட்ருக்குன்னா போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி சிம்பிளாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வந்து சமைச்சிட்டு கடைசியாக வந்து இந்த மாதிரி கலட்டணும் அப்படின்னா ஈஸியாக வந்துடுங்க. அவ்வளோதான். 6 இதை வந்து எடுத்துகிட்டு பழையபடி அந்த பிவிசி பைப்பு இருக்குல்ல, அதுக்குள்ளேயே வந்து போட்டு அவ்வளோதான், நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டூல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.